பெரியார் பல்கலைக்கழகத்தில் பொருட்கள் கொள்முதல் உள்ளிட்டவற்றில் பதிவாளர் தங்கவேலு ஊழல் செய்தது நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேவைக்கு அதிகமாக கணினிகளை கொள்முதல் செய்து நிதி முறைகேட்டில் ஈடுபட்டதாக தங்கவேல் மீது புகார் எழுந்துள்ள நிலையில் தற்பொழுது ஆதி திராவிடர் இளைஞருக்கு நடத்தப்படும் பல்கலை பணிகளை அவுட் சோர்சிங் முறையில் சில குறிப்பிட்ட நிறுவனங்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்டதில் முறைகேடு என புகார் வந்திருந்த நிலையில் தற்பொழுது நடவடிக்கைக்கு ஆளாகாமல் ஓய்வு பெறும் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் பற்றி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். குமரேசன், விவரம்.
நிச்சயமாக, அதாவது ஊழல் புகாரில் சிக்கிய சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் பதிவாளர் தங்கவேலு நடவடிக்கைக்கு ஆளாகாமலேயே இன்று ஓய்வு பெற உள்ளார். பெரியார் பல்கலைக்கழகத்தில் கணினி மென்பொருள் வாங்கியது ஊழல், பல்வேறு பொருட்கள் வாங்கியதில் ஊழல், அதே போல தீனதயாள் உபாத்தியாய திட்டம் என்ற அந்த எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைக்கு மத்திய ஒரு அரசு ஒதுக்கிய நிதியில் முறைகேடு என பதிவாளர் தங்கவேல் ஊழல் செய்தது நிரூபணமாகியுள்ளது. ஊழல் செய்த பதிவாளர் தங்கவேலுவை சஸ்பெண்ட் செய்யுமாறு உயர்கல்வித்துறை செயலாளர் துணைவேந்தர் ஜெகநாதருக்கு இரண்டு முறை கடிதம் அனுப்பியுள்ளார். அதாவது கடந்த ஏழாம் தேதி கடிதம் அனுப்பி அவரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று பரிந்துரை செய்திருந்தார். ஆனாலும் இருபது நாட்கள் ஆகியும் துணைவேந்தர் ஜெகநாதன் எந்தவித நடவடிக்கையும் எடுக்க எடுக்கவில்லை. இதன் காரணமாக நேற்று முன்தினம் மீண்டும் அந்த ஆதாரங்களுடன் அனுப்பி அதனைத் தொடர்ந்து அவரை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என அறிவுறுத்தியிருந்தார். ஆனாலும் கூட இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆசிரியர் சங்கமும் தொழிலாளர் சங்கமும் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்ததோடு நேற்று காலை, நேற்று மாலை என இருவேளையும் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊழல் செய்த பதிவாளருக்கு துணைவேந்தர் துணை போவதாக ஆசிரியர் சங்கத்தினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று பதிவாளர் தங்கவேல் தனது சஸ்பெண்ட் நடவடிக்கையை தடை கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்த உயர்நீதிமன்றம் துணைவேந்தருக்கு கடும் கண்டனம் தெரிவித்ததோடு அரசு பரிந்துரை செய்தபடி உடனடியாக அவரை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. ஐகோர்ட் உத்தரவையும் மதிக்காமல் பதிவாளர் தங்கவேல் தொடர்ந்து பணியில் அமர்த்தியுள்ளார் துணைவேந்தர் ஜெயநாதன். தங்கவேலுவை சஸ்பெண்ட் செய்யாத துணைவேந்தர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் நேற்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஊழல் செய்தவரை சஸ்பெண்ட் செய்யாமல் பிடிவாதம் பிடிக்கும் துணைவேந்தரின் செயலுக்கு தமிழ்நாடு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. ஊழல் நிரூபணம் ஆன நிலையிலும் நடவடிக்கைக்கு ஆளாகாமலேயே இன்று பணி ஓய்வு பெறவுள்ளார் பதிவாளர் தங்கவேல். இன்று அவரது கடைசி பணி நாள். இன்றாவது அவரை சஸ்பெண்ட் செய்வார்கள் என்ற சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்ற நடவடிக்கை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்கலைக்கழக ஆசிரியர்கள், தொழிலாளர்கள் ஆகியோர் தொடர்ந்து கோரிக்கை வைத்து இதனை வலியுறுத்தி இன்று காலையும் மீண்டும் அவர்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அரசின் இரண்டு முறை படித பரிந்துரை கடிதம், உயர்நீதிமன்ற உத்தரவு, பல்வேறு தரப்பினரின் எதிர்ப்பு என எதையும் மதிக்காத துணைவேந்தர் இன்று பதிவாளர் ஜெக தங்கவேலுவை சஸ்பெண்ட் செய்வாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.